ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் YouTube கிரியேட்டர்ஸ்கள் சராசரியாக மாதம் 50,000 ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கிறார்கள். ஆனால் இந்த வெற்றிக்கு பின்னால் உள்ள உண்மை கதை என்ன?
அது ஒரு சுவாரஸ்யமான புள்ளி விவரம். ஆனால் அந்த வருமானத்தை அடைய எவ்வளவு காலம் எடுக்கும் என்பதை பலரும் அறிந்திருக்கவில்லை.
சரியான கேள்வி. முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது YouTube algorithm எப்படி வேலை செய்கிறது. 2023இல் யூடியூபின் புதிய அல்கோரிதம் மாற்றங்கள் வீடியோக்களின் ரிட்டென்ஷன் ரேட்டை முக்கியமாக கவனிக்கிறது.
உண்மைதான். சமீபத்திய ஆய்வுகளின்படி முதல் 30 செகண்டுகளில் 70% பார்வையாளர்கள் வீடியோவை விட்டு செல்கிறார்கள். இது ஒரு பெரிய சவால்.
அதனால தான் நான் சொல்றேன், முதலில் ஒரு நிச்சயமான துறையை தேர்ந்தெடுங்கள். ஆய்வுகள் காட்டுகிறது, குறிப்பிட்ட துறையில் கவனம் செலுத்தும் சேனல்கள் 43% அதிக வருமானம் ஈட்டுகின்றன.
ஆனால் எந்த துறை சிறந்தது? தற்போதைய ட்ரெண்ட்ஸ் என்ன?
2023 கணக்கெடுப்பின்படி தொழில்நுட்பம், கல்வி மற்றும் லைஃப் ஸ்டைல் கண்டென்ட் அதிக சிபிஎம், காஸ்ட் பெர் மில் பெறுகிறது. தொழில்நுட்ப வீடியோக்கள் சராசரியாக 8 முதல் 15 சென்ட் பெர் மினிட் பெறுகின்றன.
அப்படியானால் நாம் அனைவரும் தொழில்நுட்ப வீடியோக்களை மட்டுமே உருவாக்க வேண்டுமா?
இல்லை, அது தவறான அணுகுமுறை. உங்கள் பேஷன் அல்லது உணவு சேனல் கூட நல்ல வருமானம் ஈட்டலாம். ஆனால் உங்கள் கண்டென்ட் தரம் மற்றும் பார்வையாளர் ஈடுபாடு முக்கியம். சராசரியாக 10 முதல் 15% ஏக்கிப்ளே ரேட் இருந்தால் பிராண்டுகள் உங்களை தேடி வரும்.
சரி, மானிட்டைசேஷன் பற்றி விரிவாக பேசலாம். 1000 பதிவுகள் மற்றும் 4000 பார்வை மணிகள் என்பது எளிதானதா?
நிச்சயமாக இல்லை. புள்ளி விவரங்கள் காட்டுகிறது, புதிய சேனல்களில் 90% இந்த இலக்கை அடைய 12 முதல் 18 மாதங்கள் எடுக்கிறது. ஆனால் சரியான மூலோபாயத்துடன் 6 முதல் 8 மாதங்களில் சாதிக்கலாம்.
அதற்கான முக்கிய மூலோபாயங்கள் என்ன?
முதலில் SEO optimisation. YouTube புதிய ஏஐ அல்கோரிதம் உங்கள் வீடியோ தலைப்பு, விளக்கம் மற்றும் டேக்ஸில் உள்ள கீவேர்ட்ஸை ஆராய்கிறது. இரண்டாவது, தம்ப்நெயில் ஆப்டிமைசேஷன். ஏபி டெஸ்டிங் மூலம் 40% அதிக வியூஸ் பெறலாம்.
மேலும் பல வருமான வழிகள் உள்ளன அல்லவா? ஆட்சென்ஸ் மட்டுமல்ல.
ஆமாம். 2023இல் YouTube ஷார்ட்ஸ் ஃபண்ட் $1 லட்சம் அறிவித்துள்ளது.
சூப்பர் சேட் மூலம் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் சராசரியாக $200 முதல் $500 பெறலாம். சேனல் மெம்பர்ஷிப்ஸ் மூலம் மாதம் 1000 முதல் 3000 வரை சம்பாதிக்கலாம்.
இவற்றை செயல்படுத்த என்ன தொழில்நுட்ப உபகரணங்கள் தேவை?
ஆரம்பத்தில் ஒரு நல்ல ஸ்மார்ட் போன் போதும். ஆனால் வளர வளர முதலீடு தேவை. ஒரு நல்ல DSLR 600 முதல் $800, மைக்ரோஃபோன் 100 முதல் $200 மற்றும் எடிட்டிங் சாஃப்ட்வேர் 20 முதல் $50 மாதம் தேவைப்படும்.
இறுதியாக நம் கேட்பவர்களுக்கு என்ன ஆலோசனை கூறுவீர்கள்?
YouTube என்பது ஒரு மாராத்தான், ஸ்பிரிண்ட் அல்ல. உங்கள் முதல் 100 வீடியோக்கள் பெரிய வெற்றி பெறாமல் போகலாம். ஆனால் தொடர்ந்து கற்றுக்கொண்டு மேம்படுத்திக் கொண்டே இருங்கள். வெற்றி கண்டிப்பாக வரும்.
நன்றி. இன்றைய எபிசோட் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன்.
அடுத்த வாரம் மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திப்போம். வணக்கம்.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.